புதுக்கோட்டை அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது உலக புகழ்பெற்ற திருமயம் கோட்டை, சித்தன்னவாசல் ஓவியம், இப்படி எண்ணற்ற இடங்கள். இவை அனைத்தையும் தாண்டி புதுக்கோட்டையில் இப்படி ஒரு கோவிலா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு கோவில் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தை வரத்துக்காக எத்தனையோ கோவில்கள் போனாலும் குழந்தை வரத்துக்காகவே கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில் இது. வீடியோட முடிவில் கோவிலோட அட்ரஸ் இருக்குது. இப்போ வாங்க கோவிலை சுற்றி பார்க்கலாம். சின்னையா சத்திரம் அப்படின்னு ஒரு அழகான கிராமங்க. நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போதே அங்கே நிறைய கிளி சத்தம் நம்மளை அன்பாக வரவேற்குது. பக்கத்தில் ஒரு சின்ன குளம் இருக்குது. கோவிலை சுற்றி நிறைய யூக்கலிப்டஸ் மரங்கள் இருந்துச்சு. காத்தடிக்கும் போது அந்த மரத்தோட வாசனை சூப்பராக இருந்துச்சுங்க. அதை அனுபவிச்சா இன்னும் கொஞ்சம் அற்புதமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு இரண்டு வாசல் இருக்குது. ஒன்று கிழக்கு நோக்கியும் இன்னொரு வாசல் தெற்கு நோக்கியும் இருக்குது. நாங்கள் தெற்கு வாசல் வழியாக தான் போனோம். இங்குள்ள மூலவரின் பெயர் காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி அம்மாள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த நந்தி மற்ற கோவிலில் இருக்கிறத விட சற்று வித்தியாசமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாக நந்தி ஒரு பக்கமாக திருமணபடி, அதாவது வலது பக்கம் திருமணபடி தான் இருக்கும். இங்கே வந்து நேராக இருக்குது இந்த கோவிலோட ஒரு சிறப்பு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியர் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும், அதாவது மீன் சின்னம். அதனால இந்த கோவில் பாண்டியர் காலத்திலேயே இருந்ததாக சொல்கிறாங்க. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது தட்சிணாமூர்த்தி சிலை. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மூலையிலையும் ஒரு விநாயகர் சந்நிதி இருக்குது. இவங்களை தாண்டி வந்தோன்னா லிங்கோத்பவர் சந்நிதி இருக்குது. அதை கடந்து வரும் பொழுது பிரம்மன் சிலையும் இருக்குது. பிரம்மனை கடந்து சண்டிகேஸ்வரர் சந்நிதி இருக்குது. சண்டிகேஸ்வரரை தொடர்ந்து வராகி அம்மன் சிலை பார்க்குறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. கோயில் சமீபத்தியத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது துர்க்கை அம்மன். அதை கடந்து கால பைரவர் இருக்கார். பைரவரை தொடர்ந்து ராமநாத சுவாமியும் பர்வதவர்த்தினி அம்மாளும் காட்சி தர்றாங்க. காசி விஸ்வநாதரை கும்பிட்டதுக்கப்புறம் பர்வதவர்த்தினியும் ராமநாத சுவாமியும் கும்பிடணும் அப்படின்றது நம்ம முன்னோர்களோட கூற்று. அந்த காசிக்கு போக முடியாதவங்க இரண்டு சாமியையும் ஒரே இடத்துல வணங்குறதுக்காக இந்த திருத்தலத்துக்கு வரலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முருகன் சந்நிதி. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதை தொடர்ந்து நவகிரக இப்போ தல வரலாறை பார்க்கலாம். ஒரு முறை காஞ்சி பெரியவர் சிவகங்கைக்கு பாத யாத்திரை வரும் பொழுது ஒரு பக்தர் வீட்டில் தங்குறாரு. அந்த பக்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததுனால நீ காசிக்கு போய் விஸ்வநாதரை வழிபட்டா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரால் அங்கே போக முடியாததுனால இந்த இடத்துலயே காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி மற்றும் ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்மாவை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததாக ஒரு வரலாறு இருக்கு. கோவிலை சுற்றியுள்ள 18 கிராமங்களை சேர்ந்தவர்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைப்பது என்றாலும் அல்லது காது குத்துவது இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த கோவிலில் தான் நடத்துகிறாங்க. அது மட்டும் அல்லாமல் தீபாவளி அன்று வெளியில் சொக்கட்டான் கொளுத்துவது இந்த கோவிலோட ஒரு தனிச்சிறப்பு.
குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம எத்தனையோ கோவில்கள் போனாலும் இதற்காகவே கட்டப்பட்ட இந்த காசி விஸ்வநாதரை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது இங்குள்ள மக்களின் ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அதனால உங்களுக்கும் டைம் கிடைச்சா நீங்களும் இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் திருமயம் கோட்டையிலிருந்து 37 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள சின்னையா சத்திரம் என்ற கிராமமாகும். கோவிலின் முகவரி: அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில், சின்னையா சத்திரம், புதுக்கோட்டை மாவட்டம். தொலைபேசி எண் 9843040464.